நீலப்புலிகள் இயக்கம் சார்பில் நடைபெற்ற இட ஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாட்டில் தனியார் துறையில் இட ஒதுக்கீடு அமுல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டி, சச்சார் கமிட்டி இஸ்லாமியர்களுக்கு மத்திய அரசு பணிகளில் 10% இடஒதுக்கீட்டை வழங்க வலியுறுத்தியிருக்கிறது.
கும்பகோணம் நீலப்புலிகள் இயக்கம் சார்பில் கும்பகோணத்தில் இட ஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. நீலப்புலிகள் இயக்க மாநில தலைவர் புரட்சி மணி தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக தலித் மக்கள் முன்னணி தலைவர் திருநாவுக்கரசு, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில துணைத் தலைவர் ராஜவேலு, இந்திய குடியரசு கட்சி பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை உள்பட பலர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது பேசிய மாநில தலைவர் புரட்சி மணி, அரசமைப்புச் சட்டத்திற்கு எதிராக எந்த தரவுகளுமின்றி எஸ்சி சேந்த் சமூகத்தை சிதறடிக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட உள் ஒதுக்கீட்டு சிறப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மத்திய அரசில் 10% இட ஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். கூட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் சம்சுதீன், மாநில அமைப்பு செயலாளர் பாலு, மண்டல செயலாளர் புகழேந்தி, மாவட்ட செயலாளர் ராம்ஜி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ஒதுக்கீட்டு சிறப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். பாராளுமன்றத்தில் சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டி, சச்சார் கமிட்டி இஸ்லாமியர்களுக்கு மத்திய அரசு பணிகளில் 10% இடஒதுக்கீட்டை வழங்க வலியுறுத்தியிருக்கிறது. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் மொழி மத சிறுபான்மை மக்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். ஆக அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். மூன்றாவதாக முக்கியமாக கிறிஸ்துவ மதத்திற்கு தன் சாதி இழிவை ஒழித்துக் கொள்ள மாறியும் கிறிஸ்துவ மதத்தில் தீண்டாமை கொடுமைக்கு ஆட்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் சேரி மக்களைப் போலவே அவதிப்படுகிறார்கள். மதம் மாறிய அந்த குற்றத்திற்காக அவர்கள் எஸ்சி சமுதாயத்தில் இருந்தபோது வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டு பறிக்கப்பட்டு மதம் மாறிய சமூகத்திலும் அவர்களுக்கு மனித மாண்புகள் மறுக்கப்பட்டு அவர்கள் நிர்க்கதியான நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதிதிராவிட கிறிஸ்துவ மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி அவர்களை எஸ்சி பட்டியலில் இணைக்க வேண்டும். பொது பிரிவில் இருக்கக்கூடிய இடங்களை பகிராமல் பசி பட்டினியில் இடஒதுக்கீடு நிரப்பப்படாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பறையருடைய இடத்தையும் தேவேந்திர வேளாளருடைய இடத்தையும் பறித்து இந்த மார்க்சிஸ்டுகளும் பெரியாரிஸ்டுகளும் பாஜகவும் திமுகவும் காங்கிரசும் நாம் யாரையெல்லாம் இவ்வளவு காலம் புரட்சியாளர் என்று எண்ணிக்கொண்டிருந்தோமோ அந்த புரட்சிகர அமைப்புகள் எல்லாம் இந்தியாவில் ஒரே குரலில் உள் ஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இருக்கிறது. 76 சாதிகள் இருக்கக்கூடிய அத்தனை சாதிகளுக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் இந்த தமிழகத்தை ஆண்ட திராவிட காட்சிகள் 50 ஆண்டுகளாக இடஒதுக்கீட்டை முழுமையாக நிரப்பாமல் இடஒதுக்கீட்டை வெறும் 6% மட்டும் நிரப்பிவிட்டு.